WEB NEWS பாருங்க, புது புது தகவலை தெரிஞ்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். திருமணம் என்பது பல பேருக்கு கனவு. எங்க வீட்டுல எங்க வீட்டுல பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, பையனுக்கு கல்யாணம் ஆகல, ரொம்ப நாளா பார்த்ததுனால தடைப்பட்டுட்டே போகுது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கான ஒரு முயற்சி தான் சாய் திருமண பொருத்தம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். இதுல வந்து உங்க வீட்டுடைய வரன்கள் யாராவது பொண்ணு தேடுறீங்க, பையன் தேடுறீங்க, எனக்கு இந்த ஜாதியில் தான் வேணும், அந்த ஜாதியில் தான் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தீர்வா இந்த பதிவு அமையும். அதனால இது வந்து ஒரு முயற்சி தான். நான் கடவுள் இல்லை, நீங்களும் கடவுள் இல்லை. வந்து முயற்சி பண்றோம். அந்த முயற்சி வெற்றி அடைஞ்சுதான் உங்களுடைய லக்கு. உங்களை பத்தி ஒரு டீட்டெயில் எடுத்து நான் போடுவேன் சேனல்ல. அதை பார்த்துட்டு யாராவது தேவைப்படுறவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. என் நம்பர் கூட போட மாட்டேன், உங்க நம்பரே போடுவேன். இதற்கு கட்டணம் என்பது உண்டு. தேவைப்படுறவங்க உங்க வீட்டுல திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணோ இருந்தாங்கன்னா அவங்கள பத்தி நீங்க சொன்னீங்கன்னா அதை வாய்ஸ்ல போட்டோ வச்சுட்டு இவர் பெயர் முனுசாமி, இவர் வந்து இதுவரை படித்திருக்கிறார், சொந்த வீடு வைத்திருக்கிறார், மாசம் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார், இவருக்கு யாராவது இந்த ஜாதியை சேர்ந்த மக்கள் யாராவது பொண்ணு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கொடுக்கலாம் அப்படின்னு நான் பேசி போட்டுருவேன். தேவைப்படுறவங்க உங்களையே காண்டாக்ட் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு சேவைக்கான பதிவு. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி. இன்னைக்கு நம்மளுடைய வெப் நியூஸ்ல சாய் திருமண பொருத்தம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் ஆரம்பிச்சிருக்கோம். இதுல நிறைய மக்கள் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிறைய மக்கள் அவங்களுடைய ப்ரொஃபைலு, அவங்க பசங்களை பற்றியான ப்ரொஃபைல் எல்லாம் அனுப்புகிறாங்க. உலகத்துல ஏதோ ஒரு மூலையில நீங்க தேடக்கூடிய வரன் கிடைப்பாங்க. அந்த தேடக்கூடிய வரன்களை இணைக்கிறதுக்கு உண்டான முயற்சி தான் இது. இது வந்து பதிவு பண்ண உடனே சக்சஸ் ஆயிடுமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படிலாம் கிடையாது. பதிவு பண்றோம், அங்கே வீடியோ எடுத்து போடுறோம். யாராவது ஒருத்தர் எங்காவது ஒருத்தர்லேருந்து உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்க கூட சேருவதற்கு வாய்ப்பு உண்டு. யாருக்கு யார் மூலம் திருப்புமுனை அமையுன்னே தெரியாது. கடவுளே வந்து ஹெல்ப் பண்ணனாலும் மனித ரூபத்தில் மட்டும்தான் ஹெல்ப் பண்ண முடியும். வேற எந்த ரூபத்திலும் ஹெல்ப் பண்ணுவதற்கு வாய்ப்புகளே இல்லை. அதனால இது பதிவு பண்ண உடனே சக்சஸ் ஆயிடுமா அப்படின்னு கேட்பீங்க. முயற்சி பண்றோம், முயற்சி வெற்றி அடைஞ்சு தானே உங்களுடைய அதிர்ஷ்டம். அதனால இதுக்கு வந்து இப்ப திருமண பொருத்தத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்ச ரூபாய் பேக்கேஜ் வாங்குறாங்களாம். ஒரு திருமணம் பண்ணி முடிச்சு வைக்கிறதுக்கு சில ஏஜென்ட்லாம் இருக்குது, அவங்க பேர்லாம் சொல்ல விரும்பல. அந்த டிவியில வர்றவங்க, அந்த டிவியில திருமண விஷயம் பண்றவங்க இருபத்தைந்து லட்ச ரூபாய், அஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து பேக்கேஜ் அஞ்சு, பதினஞ்சு, இருபத்தஞ்சு அந்த மாதிரி வாங்குறாங்க. நம்ம அப்படிலாம் வேணாம். உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்றேன், அதற்குண்டான சேவை கட்டணம் என்பது உண்டு. தேவைப்படுறவங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு பயனடைங்க. இப்போ வந்து ஆண்கள் நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய பேர் ஆம்பளைங்க தான் போனே பண்றாங்க.
பெண்கள் வரன் ரொம்ப ரொம்ப கம்மி. பொண்ணு வச்சுக்கிறவங்க தங்கத்தை வைத்திருப்பதற்கு சமம். தங்கத்துக்கு எவ்வளோ மதிப்பு நாளுக்கு நாள் ஏறுதோ அதே போல் பொண்ணு வச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன டிமாண்ட் பண்ணுறீங்களோ, நீங்கள் என்ன நிபந்தனை வைக்கிறீங்களோ அதுக்கு நிறைய ஆண்கள் ஜாதி பேதம் கீதம் எதுவுமே வேணாங்க, பொண்ணு கிடைச்சா போதும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடிலாம் ஜாதிலாம் பார்ப்பாங்க, இப்பெல்லாம் அதெல்லாம் குறைஞ்சி போச்சு. அதனால உங்களுடைய வாழ்க்கை துணை எங்கள் மூலம் அமையணும்னு இறைவன் எழுதியிருந்தா நடக்க போகுது. தேவைப்படுறவங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு பயனடைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வீடியோ ப்ரொஃபைல் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் வீட்டிலே வந்து வீடியோ எடுப்போம். இதான் பையனுடைய வீடு, இது பையனுடைய அம்மா, இது பையனுடைய அப்பா, பையனுடைய தம்பி, பையனுடைய தங்கச்சி. இதே மாதிரி பெண்ணுக்கும் எடுப்போம். இதான் எங்கள் பெண்ணு, என் பெண்ணு வந்து பிகாம் படிச்சிருக்காங்க, நல்ல கலராக இருக்கிற வரனை எதிர்பார்க்குறாங்க, இவங்களோட ஹைட் இவ்வளோதான், இவங்கள விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும், கலராக இருக்கணும், படித்த மாப்பிள்ளையாக இருக்கணும், கல்யாணம் பண்ண உடனே தனி கொடுத்தனை வைக்கணும். நீங்கள் என்னென்ன நிபந்தனைகள் சொல்கிறீங்களோ அதை வீடியோவாக எடுத்து சேனலில் போட்டு விடுவேன். தேவைப்படுறவங்க உங்களையே கான்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட அலைன்ஸை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பார்த்தாலே தெளிவாக புரிஞ்சிடணும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, அந்த எதிர்பார்ப்புக்கு உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் யாரோ அவங்க உங்கள் டேர்ம்ஸுக்கு ஒத்து வந்தால் செட் ஆகிடும், கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சாய் திருமண ஒரு வாய்ப்பு. உங்கள் வீட்டு வரன்களுக்கு, உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு எங்கள் WEB NEWS சேனல் மூலமாக திருமணம் நடந்தால் மிகப்பெரிய மகிழ்ச்சி. நான் எக்ஸ்ட்ரா காசு எதுவுமே கேட்க மாட்டோம், அது கொடுங்க இது கொடுங்கன்னு. நீங்கள் முதல்ல பதிவு பண்ணி வீடியோவுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மீடியா மூலம் நீங்கள் உங்களுடைய விளம்பரத்தை பண்ணிக்கொள்ளலாம். இது என்ன, இது இப்போ பொண்ணோட வீடு, பொண்ணோட வீடு இப்படி தான் இருக்கும். மாப்பிள்ளை எங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் பரவாயில்ல, வசதி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நல்ல செட்டில்டாக இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய நிபந்தனைகள் வைக்கலாம். வீடியோவில் நீங்கள் நிபந்தனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லலாம். பையன் வீடு காட்டலாம், பொண்ணு வீடு காட்டலாம், பொண்ணு சொந்தக்கார காட்டலாம், பையன் சொந்தக்கார காட்டலாம். உங்களுக்கான ஒரு வாய்ப்பை நாங்கள் சேனல் மூலம் ஏற்படுத்தி தரோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கால் பண்ணணும். சார் கால் பண்ணிட்டு எங்கள் பையனுக்கு வந்து பொண்ணு வேணும், இல்லை எங்கள் பொண்ணுக்கு வந்து பையன் வேணும் அப்படின்னு நீங்கள் கால் பண்ணும் பொழுது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சென்னையில் இருந்தால் நாங்கள் டைரெக்டாக உங்கள் வீட்டுக்கே வந்து உங்களோட வீடியோ ப்ரொஃபைல் எடுப்போம். இதான் பொண்ணோட வீடு, இது பொண்ணோட அப்பா, இது பையனுடைய அப்பா, இது பொண்ணோட அம்மா, பையனுடைய அம்மா, எல்லா விஷயத்தையும் வீடியோவிலே காமிச்சிடுவோம். இந்த வீடியோ நீங்கள் எனக்கு மட்டும் இல்லை, சேனலுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் ப்ரொஃபைல். நீங்கள் வேற எங்காவது ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, அந்த பொண்ணுக்கு இந்த வீடியோவை அனுப்புனாலே நீங்கள் யார் என்னன்றது தெரிஞ்சிடும். பெண்களுடைய ஜாதகம் மாதிரியே ஆண்களுடைய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. ஆண்களுடைய ஜாதகம் எது தெரியுங்களா? Bank statement.
இவன் வந்து ஓட்டாளியா உழைப்பாளியான்றத அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டே முடிவு பண்ணிடுமா. இவன் உழைப்பாளி இல்லை ஓட்ட கை அப்படின்றத முடிவு பண்ணிடும். நிறைய மக்களுக்கு எங்கள் சேனல் மூலம் தீர்வு தரணும்னு முயற்சி பண்ணியிருக்கோம். அதனால முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது. தேவைப்படுறவங்க இந்த சேவையை பயன்படுத்திக்கிட்டு பயனடைங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் கேட்குறாங்க, சார் உடனே செட் ஆகுமா, உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு. எதுவுமே வேணாங்க, ஆன்லைன் தானே. நீங்கள் உங்கள் வீடியோ உங்கள் ப்ரொஃபைல் பற்றி நான் போட போகிறேன். நீங்கள் என்ன பா பார்க்கறது, என்ன சந்திக்கிறது, ஆஃபீஸுக்கு வர்றது எதுவுமே தேவையில்லை. எல்லாமே ஆன்லைன் தான். நீங்கள் சொல்கிறீங்க சென்னை வாசியாக இருந்தால் டைரெக்டாக உங்கள் வீட்டிலே வந்து ஷூட்டிங் எடுப்போம். அப்போ பொண்ணோட அப்பா அம்மா பேசலாம், இல்லை பொண்ணே பேசலாம், அதுக்கப்புறம் வந்து பொண்ணோட அண்ணன் பேசலாம், தம்பி பேசலாம், தங்கச்சி பேசலாம், யார் வேணாலும் பேசலாம். இது வந்து ஒரு வீடியோ ப்ரொஃபைலு, ஒரு சின்ன முயற்சி பண்ணுறோம். அந்த முயற்சி சக்ஸஸ் ஆச்சுன்னா வெற்றி மேலே வெற்றி உங்களை தானாக தேடி வரும். உங்கள் வீட்டில் திருமணமாகாத ஆணோ பெண்ணோ இருந்தால் இப்பொழுது சாய் மனப்பொருத்தத்தின் மூலம் உங்களுக்கு திருமணம் நடத்துவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருமணம் கொண்ட திருமண வாழ்வில் இடையினில் நீ ஏன் வருந்துகிறாய் அப்படின்னு பாட்டே பாடலாம்.
வெப் நியூஸ்ல வர தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.